ஓம் சாந்தி. பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் யாருக்கு பாலனை கொடுத்து கொண்டிருக்கின்றாரோ, யாருக்கு அனைத்து சக்திகளையும் கொடுத்திருக்கின்றாரோ, வரதானங்களை கொடுத்து வரந்தரக்கூடிய மூர்த்தியாக யாரை மாற்றினாரோ, அப்படிப்பட்ட நாம் அனைவரின் முக்கியமான சேவை என்னவென்றால் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய சொரூபம் மற்றும் நான் பூர்வஜ் ஆத்மா என்ற ஸ்மிருதியில் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும். இந்த இரண்டு சோமானையும் விழிப்படைய செய்விக்க வேண்டும். அதாவது இந்த இரண்டு சோமான்களில் எப்பொழுதும் விழிப்புடன் வைத்து கொள்ள வேண்டும். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய ஆத்மா என்ற நினைவில் நிலையாக நிலைத்து விடுங்கள். பாபா நமக்கு முழு உலகத்திற்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்ற சேவையை கொடுத்திருக்கின்றார். அவருடைய துணைவனாக மாற்றிவிட்டார். நம் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கின்றார். எந்த காரியத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கின்றாரோ அந்த காரியத்தை செய்து முடிப்பதற்கான சக்திகளை கொடுத்திருக்கின்றார், வரதானங்களை கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு அடியிலும் வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். பலவிதமான கலைகளை கொடுத்திருக்கின்றார். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்ய வேண்டும். ஆகவே யார் ஒருவர் மீதும் நமக்கு நெகட்டிவான சிந்தனை வரக்கூடாது. யாருக்கு நான் நன்மையை செய்ய வேண்டுமோ அவர் மீது எனக்கு எப்படி வெறுப்பு ஏற்படும்? மற்றவர்களை நாம் முன்னேற்ற வேண்டும். அவர்களை எப்படி நாம் பின்னோக்கி இழுக்க முடியும்? நாம் அனைவரையும் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும். அனைவருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் சக்திகளை கொடுக்க வேண்டும். அனைவரையும் முன்னேற்ற வேண்டும். இந்த மகான் ருத்ர யஜ்யத்தில் மகான் ஆத்மாக்கள், மிகவும் டேலண்டானவர்கள், புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய சேவையின் மூலமாக இந்த யஜ்யம் தீவிர வேகத்தில் முன்னேறி கொண்டு செல்கின்றது. இது நம்முடைய சேவையாகும். மற்றவர்களை முன்னேற்றுவது, அவர்களை பாபாவின் சேவையில் ஈடுபடுத்துவது, அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது, இவை அனைத்தும் ஈஸ்வரிய சேவையில் மிகப்பெரிய சகயோகமாகும். சிறியவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் சேவையை செய்வதற்கான கலைகள் இருந்தால் அவர்களையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சேவை பாபாவுடையது. அந்த சேவையை செய்வதற்கு நாம் நிமித்தமாக இருக்கின்றோம். நம்முடைய பெயரும் புகழடையும். நாம் அனைவரும் நம்முடைய விஸ்வ கல்யாண காரி சுரூபத்தை நடைமுறை வாழ்க்கையில் தாரணை செய்வோம். நாம் பூர்வ ஆத்மாக்களாவோம். அனைத்து தர்மத்தைச் சேர்ந்த ஆத்மாக்களுக்கும் நாம் பாலனை கொடுக்க வேண்டும். இந்த மகான் காரியத்தை செய்வதற்கான பொறுப்பை பாபா நம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றார். ஆகவே அனைவருக்கும் வைப்ரேஷனை கொடுக்க வேண்டும். நாம் பூர்வ ஆத்மாக்களாவோம். இதை அனுபவம் செய்யுங்கள்.
இதே ஸ்மிருதியில் நிலைத்து விடுங்கள். நாம் பெரியவர்களாக மாறும் பொழுது நம்முடைய பாவனைகளும் விஷாலமாக மாறிவிடும். நம்முடைய புத்தி விசாலமாகிவிடும். பெரிய விஷயங்களும் சிறியதாக தோன்றும். அனைவர் மீதும் இரக்கம் ஏற்படும். அனைவர் மீதும் நாம் சுபபாவனை வைப்போம். உயர்ந்த திருஷ்டியில் அவர்களை பார்ப்போம். அனைவருக்கும் சிரேஷ்டமான வைப்ரேஷனை கொடுத்து அனைவருக்கும் நன்மையை செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய உயர்ந்த புனிதமான காரியமாகும். சிறு சிறு விஷயங்களுக்கு பின்னால் செல்வது, எண்ணங்களை வீணாக்குவது, சிறு சிறு பிரச்சனைகளைக் கண்டு நேரத்தை வீணாக்கி விடுவது, இது போன்ற சன்ஸ்காரங்கள் இருந்தால் ஒரு பொழுதும் இந்த மகான் காரியத்தை செய்ய முடியாது. பாபா நம்மை எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்பதை சிந்தித்து பாருங்கள். சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தில் இருப்பவர்கள் என்ன கூறினாலும் அதை சகித்து கொள்ளுங்கள். நம் மீது அவதூறு கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய மகான் காரியங்களை நினைவில் வைத்துக்கொண்டு அதை முழுமையாக செய்து முடிக்க வேண்டும். சத்தியமான மார்க்கத்தை நோக்கி செல்லும் பொழுது அநேக விதமான மனிதர்கள் தடையை ஏற்படுத்துவார்கள், பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். அதை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால் சத்தியத்தின் கூடவே பகவான் இருக்கின்றார். அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார். இதை சிமிர்த்தியில் வைத்துக்கொண்டு தீவிர வேகத்தில் சேவை செய்வோம். இன்று முழு நாளும் இந்த இரண்டு சோமானில் நிலைத்திருப்போம். நான் பூர்வஜாத்மா, நான் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய ஆத்மா என்ற சோமானில் நிலைத்து விடுங்கள். மற்றும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த பூமி உருண்டையின் மேலே நின்று கொண்டு பாபாவிடமிருந்து சக்திசாலி கிரணங்களை பெற்று முழு உலகத்திற்கும் வைப்ரேஷனை கொடுப்போம். முழு உலகத்திற்கும் திருஷ்டியை கொடுப்போம். இன்று மூணு நாளும் இந்த மகான் அனுபவத்தை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.